நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மேஷ ராசிக்கான விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டுல சனி பகவான் பெயர்ச்சி கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. அதே போல கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறு ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப லேட்டஸ்டா இந்த மே பதினொன்றாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. சோ உங்கள் ராசிக்கு லாபத்தில் இருந்த சனி பகவான் இப்ப பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரயஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. ஏழரை சனியாவும் ஸ்டார்ட் ஆயிருக்காரு. சோ ஏழரை சனி பிடிச்சிருச்சேன்னு நீங்க கவலைப்படாதீங்க. ஏழரைன்னு கவலைப்படாத. ஏன்னாக்கா மூன்று என்கின்ற முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்க குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை பதினொன்றாம் இடமான சனி பகவானுடைய வீட்டு மேல பதிகிறதுனால, சனி பகவானுடைய வீட்டு மேலனாக்கா சனி பகவான் மேல பதிகிறதுனால, இன்னொன்னு இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல ஏழரையா வந்திருக்க அந்த சனி பகவான் இருக்கிறது குரு பகவானுடைய வீடு தான். அதனால ஏழரையில் ஏற்றமே. அடுத்தது ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடம் விரயத்துல இருந்து இப்ப லாபத்துக்கு வந்திருக்காரு. இது ஒரு அருமையான ஆஸ்பெக்ட். இன்னொரு விஷயம் என்னக்கா, பதினொன்னாம் இடத்துல வந்து ராகு பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான், எக்ஸ்சேஞ்சிங் ஹவுஸ் மாதிரி இது ஒரு பரிவர்த்தனை யோகம் போல இருக்கு. அதே மாதிரி குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் கூட ஏறக்குறைய அப்படித்தான். ஏன்னா குரு பகவானுடைய வீட்டுல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் சனி பகவானுடைய நட்பு கிரகமான புதன் பகவானுடைய வீட்டுல குரு பகவான் போய் இருக்கிறதுனால இது ஒரு பரிவர்த்தனை யோகம். சோ மேஷத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டு குடையவர் மூன்று குடையவர் பரிவர்த்தனை, பதினொன்று குடையவர் பன்னிரெண்டு குடையவர் பரிவர்த்தனை, இது ஒரு யோகம் ஓடிக்கிட்டு இருக்குது. கூடவே அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய பஞ்சம ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. இது ரொம்ப சிறப்பு. இன்னொன்னு அந்த அஞ்சாம் இடம் பாத்தீங்கன்னாக்கா சிம்மம், சூரிய பகவானுடைய வீடு, சூரிய பகவானுடைய ராசி. அவரு வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆகிறதுனால அங்க கேது பகவானே அந்த பூர்வ புண்ணியத்துக்கு உரியவரே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்குள்ள ஒரு சிறப்பை சேர்க்கிறவரே கேது பகவான் தான். ஞானகாரகன் மோட்சகாரன் அவரே அங்க போய் இருக்கிறதுனால நீங்க இந்த ஏழரை சனியை பத்தி கவலையே பட வேண்டியதே இல்லை. மூன்று என்கின்ற தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் அந்த மூணாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கின்ற பார்வைகள் ஏழு என்கின்ற களத்திரஸ்தானம், ஒன்பது என்கின்ற பாக்கியஸ்தானம், பதினொன்று என்கின்ற லாபஸ்தானம். அந்த பதினொன்றாம் இடத்துல இப்ப ராகு பகவானே இருக்காரு. சோ இதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா மேஷராசிக்கு அன்அக்கௌண்டபிள் மணி, அதாவது ஒரு ஒரு ஒர்க் பண்ணி ஒரு வவுச்சர் போட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறீங்க அப்படின்னாக்கா இது வந்து லீகல் சட்டப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறீங்க, அக்கௌண்ட் படி பத்தாயிரம் ரூபாய் வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு அன் அக்கௌண்ட்ல கேஷா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்க ராகு பகவான், பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்க ராகு பகவான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அதிரிபுதியான வருமானங்களை, அளவற்ற வருமானங்களை, மிதமிஞ்சிய வருமானங்களை, டேபிளுக்கு மேல ஒண்ணு டேபிளுக்கு கீழே ஒண்ணு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வருமானங்களை கொடுக்கறதுல அவர் ஸ்பெஷலிஸ்ட். அதுல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவானே ஒன்பதாம் பார்வையா அங்க அந்த இடத்த பாக்குறதுனால கன்ஃபார்ம் டெஃபினட்டா பாத்தீங்கன்னாக்கா ஏதோ வந்து கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு தான் சம்பளம் கிம்பளம் கிடைக்கும்ன்றதெல்லாம் இல்ல. யாரா இருந்தாலுமே உத்தியோகம் தொழில இருக்கிறவங்களுக்கு வந்து கிம்பளங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு விஷயம், கிம்பளம் அப்படின்னு நீங்க வந்து ஏதோ என்னடா லஞ்சம் வாங்குறோம் அப்படின்ற மாதிரி லஞ்சம் நினைச்சுக்காதீங்க. ஒரு வேலையில இருந்துகிட்டே இன்னொரு வேலையை பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு உருவாகும். அது நீங்க இந்த இருக்கிற வேலையில வந்து சொல்லிக்காதான் அப்படி நீங்க பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சொன்னாக்கா இங்க வந்து இவரு சீட்டை கீச்சிருவாரு அப்படின்றதுனால உங்களுடைய ஓய்வு நேரத்துல இந்த வேலையை முடிச்சுட்டு அது நைன் டு ஃபைவோ நைன் டு சிக்ஸோ இல்ல ஒரு எட்டு ஹவர் டியூட்டி ஷிஃப்டோ அந்த ஷிஃப்டை முடிச்சுட்டு இன்னொரு இடத்துல போய் நீங்க வேலை செய்றீங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பிரைட்டாவே இருக்குது. இதனால வீட்டுல தாண்டவம் ஆடிக்கிட்டு இருந்த அந்த தரித்திரம் ஒழியும், ஐஸ்வர்யங்கள் பெருகும் கூடும். அதாவது இதை என்ன மாதிரி ஒரு அமைப்புன்னு நூல்கள்ல சொல்றாங்க அப்படின்னாக்கா, பஞ்சம கேது வீரிய குரு மூன்றாம் இடம் வீரியஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், லாபஸ்தானத்து ராகு பகவான், சயன சுகமோட்ச விரயஸ்தானத்து சனி பகவான் இருக்கிறது குரு பகவானுடைய வீடு. இது எப்படின்னாக்கா தேனை எடுக்கிறவன் கையணக்காம இருக்க மாட்டான், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்ப தேனையே எடுக்காம நமக்கு எங்க சார் தேன் எடுக்கிறதுக்குன்னா வாய்ப்பு இருக்குது, அவ்வளவு பெரிய வாய்ப்பெல்லாம் நமக்கு இருக்குதா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இப்ப தேனை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வருதுன்னும் போது எப்படி புறங்கை எனக்காக இருக்க முடியுமா? பணம் புரள்ற மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள், பணம் புரள்ற இடத்துல நீங்க ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், பணம் புரளக்கூடிய ஒரு அமைப்புகள் தொழில்ல திடீர்னு இந்த மாதிரி சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரதுனால money is always ultimate. Actually money is God. அதனாலதான் லட்சுமி கடாட்சம் அடிக்குது, ஐஸ்வர்யங்கள் அடிக்குது, அவனுக்கு யோகம் வந்துருச்சு அப்படின்றாங்க. நீங்க மண், மனை, பொன், பொருள், பூமி எல்லாத்துக்குமே, அதாவது மண்ணு பொண்ணு, பொண்ணுக்கும் சேர்த்து, பொண்ணுனாக்கா கோல்டுக்கு மட்டும் இல்ல, பெண் ஒரு இல்லத்தரசி என்கின்ற ஒரு வாழ்க்கை துணை அமை அமையணும். அதே மாதிரி வந்து ஒரு பொண்ணு பிறந்ததுனாக்கா அதை நல்லபடியா படிக்க வச்சு ஆளாக்கி கட்டி கொடுக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு தாயை கவனிக்கணும். எல்லாத்துக்குமே அந்த மண்ணுக்கும் பொண்ணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா நாணய லேவாதேவி என்கின்ற பைசா, காசு, பணம், துட்டு, மணி, மணி. சோ அது புரளக்கூடியதற்கான வாய்ப்புகள் மேஷராசிக்கு பிரைட்டாவே இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு கம்பெனில வந்து ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷமா உட்காந்துட்டு இருப்பீங்க, சீட்டை தேய்ச்சிக்கிட்டு இருப்பீங்க, நல்லா பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, இன்க்ரிமெண்ட்டுக்கு வாய்ப்பே இல்லாம இருக்கும். நல்ல ஒரு ஷேர் வந்திருக்கும் கம்பெனிக்கு, பார்ப்பாங்க, பரவாயில்லப்பா அவர் அவன் பாட்டுக்கு அவர் சிவனேன்ட்டு வேலை செய்யறாருப்பா, இன்க்ரிமெண்ட்டை பத்தி கேட்கறதே இல்லப்பா அப்படின்னு உங்களை பத்தி ஒரு குட் புக்ஸ்ல நீங்க இருப்பீங்க. எல்லாத்துக்கும் இன்க்ரிமெண்ட்டை கேட்கறது இல்லை அப்படின்னாக்கா நீங்க வந்து எப்படின்னாக்கா நீங்க தான் ஒரு மேஷராசிக்காரங்களே ஒரு டிப்ளமேட்டிக்கா போறவங்களாச்சே, கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி போறவங்க தான் மேஷராசிக்காரங்க எப்பவுமே. நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருப்பீங்க, வீட்டுல பொண்டாட்டிகிட்ட புலம்பி தள்ளிட்டு இருப்பீங்க, அப்பா அம்மாட்ட புலம்பி தள்ளிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இல்ல ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வெளியே போயிட்டு அந்த நேரத்துல ஏதாவது புலம்பி தள்ளிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. முதல்ல அவருக்கு வந்து ஒரு இன்கிரிமெண்ட்டை போடு, ஒரு twenty five percent of the salary increment உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டோ தேர்ட்டி பர்சன்டோ டென் பர்சன்டோ whatever it is, whoever it is, wherever it is, ஆக மொத்தம் ஒரு இன்கிரிமெண்ட்டுகள், சம்பள உயர்வுகள், அந்த ஷேர் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரத்துல நீங்க இருக்கீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி தாண்டவமாடும், தரித்திரங்கள் ஒழியும், பீடைகள் அகலும், சம்பாதிப்பதற்கான, ஈட்டுவதற்கான, சேர்ப்பதற்கான, பெருக்குவதற்கான வாய்ப்புகள் இப்போ இந்த விசுவாவசு வருடத்துல வந்திருக்கின்ற இந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகள் உங்களுக்கு அடிச்சு தூள் கிளப்புற மாதிரி இருக்கு. அதாவது உத்தியோகம், தொழில முன்னேற்றம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரைட்டாவே இருக்கு. இன்கிரிமெண்ட்டுக்கான ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகளும் அமோகமா இருக்குது. அதே மாதிரி டிரான்ஸ்பருக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசு வேலை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அருகாமையில வந்துருச்சுன்னு சொல்லலாம். பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள், மல்டிநேஷனல் கம்பெனிஸ் என்கின்ற ஐடி நிறுவனங்கள், கார்பரேட்டுகள், இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுல இருந்து இன்னொன்னுக்கு ஜம்ப் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதாவது நல்ல ஒரு இன்கிரிமெண்ட் சேலரியோட, நல்ல ஒரு ஹைக்கோட, ரெண்டல் அலவன்ஸ், அந்த அலவன்ஸ், இந்த அலவன்ஸ், அதே மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஃபெசிலிட்டி இதெல்லாம் வந்து கூட கொடுக்குறாங்க அங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள்லாம் மேஷராசி இருக்குது. மேஷராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஆல்வேஸ் வந்து திங்கிங், பிசிக்கல் ஹெல்த்தை விட மென்டல் ஹெல்த் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க, உடல் நலத்தை விட மனநலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா எப்பவுமே வந்து ஒரு திடமா நல்ல ஒரு வீரியமா இருக்கிறவங்க தான் மேஷராசிக்காரங்களே. முடியாதுன்னு மத்தவங்க அசால்ட்டா அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்ற ஒரு மேட்டரை இவங்க சிரிச்சுக்கிட்டே ரொம்ப கூலா அது முடியாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது யாரையுமே எப்பவுமே பகச்சுக்காதவங்க மேஷராசிக்காரங்க. கூடுமான வரைக்கும் அப்படி டிப்ளமேட்டிக்கா போய் காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க மேஷராசிக்காரங்க. சாமதான பேத தண்டம், அதுல கடைசி கட்டம் தான் வந்து என்னன்னாக்கா அருவாளை தூக்குறது. அது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சாஃப்டாவே போகக்கூடிய ஆளுங்க தான் நீங்க மேஷராசிக்காரங்க. சோ எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற ஆண்டா இருக்குது. பசங்களுடைய பொண்ணுங்களுடைய கல்வி வேள்வி அதெல்லாம் நல்லபடியா அமோகமா போகும். கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும், கூடி வரும். பொன்னாபரண சேர்க்கைகள், ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பதிகின்ற இடங்கள் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் மூணுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு சுபஸ்தான ஆதிபத்தியமா இருக்குது. அப்படிங்கும் போது சொல்லி வச்ச மாதிரி நச்சு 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 நச்சுன்னு அமையும். இன்னொன்னு உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவானுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் நட்பு பிளானட், ஃபிட்டான ஒரு பிளானட் பாத்தீங்கன்னா குரு பகவான். செவ்வாய் பகவான் குரு பகவான்னாலே ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி காம்பினேஷன். சோ இன்னொன்னு குரு பகவானே, அந்த குரு பகவானே பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானத்தை பாக்குறதுனால மண்மனை பூமி சேர்க்கைகள் அதற்கான வாய்ப்புகள் பிரைட்டாவே இருக்கு. ரொம்ப நாளா ஒரு வீடு கட்ட முடியல, இருக்கிற வீட்டை இடிச்சு கட்ட முடியல, இல்ல இருக்கிற வீட்டை வந்து ஒரு ரீமாடிஃபை பண்ண முடியல, இல்ல வந்து ஒரு பிளாட் கூட வாங்க முடியல அவங்க ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா டோர்கள் ஓபன் ஆகும், கதவுகள் திறக்கப்படும், கேட்டே திறக்கும். ஈகோ ஈகோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு அசால்ட்டா நீங்க போயிட்டு இப்போ வந்து ஒரு மனை வாங்குற மாதிரி இருக்கும், ஒரு வீடு கட்டுற மாதிரி இருக்கும், ஒரு பிளாட் வாங்குற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து ஒரு ஆதாயங்கள் கிடைக்கும்.
அதாவது ஏன் இந்த மாதிரி நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற அந்த கேது பகவான், ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம். அந்த இடத்துல கேது பகவான் உட்கார்றாருன்னும் போது அந்த பூர்வ புண்ணிய பஞ்சம ஸ்தானத்துக்கு உரியவரே கேது பகவான் தான். டிராகன்ஸ் ஹெட், புரியுதுங்களா? லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் இருக்காரு. அஞ்சுல கேது, லாபத்துல ராகு அப்படின்னும் போது ஏதோ ஒரு உட்டகுறை தொட்டகுறையா, ஒரு பூர்வ ஜென்ம வாசனையா, ஒரு ஜென்மாந்திர தொடர்புகள், அதன் மூலமா ஒரு ருண சம்பந்தம் ஏற்பட்டு புதிதாக வரும் ஒரு நட்பால, இல்ல புதிதாக ஒரு ஒரு உறவால, இந்த மாதிரினா, இல்ல ஒரு அந்நிய மொழி பேசுகின்ற ஒரு உறவால, ஒரு மனுஷாலால, இல்ல ஒரு மனுஷியால, ஒரு பெண்ணாலும் யோகங்கள் அடையக்கூடிய ஒரு காலகட்டத்துல சூழ்நிலைகள்ல நீங்க மேஷராசிக்காரங்க இருக்கீங்க. அது வந்து உங்க மனைவியாகவும் இருக்கலாம், இல்ல உங்க தாயாகவும் இருக்கலாம், இல்ல உங்க தாய் வழி சொந்தமாகவும் இருக்கலாம், இல்லை தந்தை வழி சொந்தமாகவும் இருக்கலாம். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம ஒரு ருணா சம்பந்தம், ஒரு முட்டகரை தொட்டகுறை, அந்த ஒரு லிங்க் ரெனியூவல் ஆகி டெவலப் ஆகி இப்ப நல்லா வந்து பிக்கப் ஆகுற நேரம். அதனால உங்களுக்கு வந்து ஆதாயங்கள் அடையக்கூடிய நேரம், அவங்களுக்கும் உங்களால வந்து ஒரு ஆதாயங்கள் அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இது திகழும். சோ மேஷராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா மேன் ஆஃப் மெக்னானிமிட்டி, பெருந்தன்மையின் சிகரம். ஏன்னா உங்க ராசியில வர மூன்று நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி கேது பகவானுடைய சாரம் வாங்குறது. அந்த கேது பகவானே இப்போ பூர்வ புண்ணிய பஞ்சம ஸ்தானத்துல சிம்ம ராசியில இருக்காருன்னு சொல்லிட்டேன். அந்த லிங்க் கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிடும். அடுத்தது பரணி, சுக்கிர பகவானின் சாரம் வாங்கக்கூடிய நட்சத்திரம். அடுத்தது கிருத்திகை, சூரிய பகவான். சூரிய பகவான் யாரு? சிம்ம ராசிக்கு அதிபதி, ஐந்து குடையவர். சோ சுக்கிர பகவான் யாரு? உங்களுக்கு செகண்ட் அண்ட் செவன்த் லார்டு. இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, ஏழு என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதி. இப்ப புரியுதுங்களா? சூரியன் தந்தை வழி சொந்தம், சுக்கிர பகவான் மனைவி வழி சொந்தம், இல்ல மனைவி மூலமே. அதே மாதிரி வந்து அஸ்வினி இருக்கிற இடம் கேது பகவான் ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். சோ ஏதோ ஒரு விதத்துல எப்படியோ முன்ன பின்ன தெரியாதவங்களாச்சே அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா முன்ன பின்ன இல்ல, அது ஒரு முன்ஜென்ம தொடர்பாகவே இருக்கும். அது யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் வந்து மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்ற மாதிரி எது எது எப்பப்ப எங்க எங்க எப்படி எப்படி நடக்கணுமோ அது அது அங்கங்க அப்படி எப்படி நடக்க வேண்டிய நேரங்கள் இப்போ உங்க மேஷ ராசிக்கு வந்துருச்சுன்னு தைரியமா கேரண்டியா சொல்லலாம். சோ மண்மனை, பூமி, வீடு, பிளாட்டு பிளாட்டு பாக்கியங்கள் வாய்ப்பு உண்டு, அமோகமா இருக்கு. அதே மாதிரி கல்வி வேள்விகள் சிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இது திகழும். ஒரு சோம்பி கிடக்கிற, தேங்கி கிடக்கிற, தேம்பிட்டு இருக்கிற ஒரு மக்கு பிளாஸ்டரி பையனும் பொண்ணும் கூட பாத்தீங்கன்னா இப்ப பிக்கப் ஆவாங்க. அதாவது ஸ்டடிஸை வந்து விடாத பிடிப்பாங்க. இவங்க இதை தாண்டுவாங்களா, இந்த கோர்ஸை தாண்டுவாங்கன்னு பார்த்தாக்க இப்ப அடுத்து ஹையர் கோர்ஸ்க்கே போற மாதிரி இருக்கும். யூஜி முடிச்சவங்க பிஜி சேர்ற மாதிரி வாய்ப்புகள் வரும். ஃபாரின் போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு படிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகளும் கூட வரும். ஏன் இங்க லோக்கல்லேயே இந்தியாவிலேயே ஸ்கூல் போயிட்டு வந்து ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காலேஜ் போயிட்டு வந்து ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு ஆண்டா திகழும். இன்னொன்னு மேஷராசியில பாத்தீங்கன்னாக்கா பெத்தவங்க வயிற்றுல வந்து பாலை வாக்குற மாதிரி இருக்கும் பசங்களால. இதுல கல்யாண வேலைகள், கல்யாண மேட்டர்கள் அதெல்லாம் சொல்லவே வேணாம். குரு பகவான் வந்து ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் லாபஸ்தானத்தை நான் பாக்குறதுன்னா கல்யாணம் ஆகி இந்த வருஷமே பாத்தீங்கன்னாக்கா கன்சீவ் ஆகக்கூடிய, அதாவது வந்து மாசமாகக்கூடிய, கருத்தரிக்கக்கூடிய ஒரு சிலருக்குன்னா பாத்தீங்கன்னாக்கா கல்யாணம் இந்த வருஷத்துலயே பாத்தீங்கன்னாக்கா குழந்தை டெலிவரியும் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளா இருக்கும், ஆகக்கூடிய அமைப்புகள் சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ எல்லாமே உங்களுக்கு மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய நல்ல மனசுக்கு நச்சு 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 நச்சுன்னு சொல்லி வச்ச மாதிரி இருக்குங்க. பக்காவா இருக்குங்க, கவலையே கிடையாதுங்க. தேனை எடுக்கிறவன் கையை நக்காம இருக்க மாட்டான். அதனால தேனை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வருது. தேன்னாக்கா என்ன? காசு, பணம், மணி, துண்டு, டப்பு, மணி, மணி. பணத்துல, பண குவியல்ல, பண சாரல்ல, பண மழையில நனையக்கூடிய மிதக்கக்கூடிய நேரங்கள் உங்களுக்கு வருது. பிக்கப் பண்ணிக்கங்க. இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வருடத்துல உங்களுக்கு பணம் வரும் நாட்கள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாயத்தாகும் நாட்கள் புதன்கிழமை. மேட்டர் கைகூடும் நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை. நண்பர்களால ஆதாயம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பேண்டா, நீங்க எதிர்பார்க்காத ஒரு நண்பர், இவன் எங்க ஒரு இத்து போனவனாச்சே வீணா போனவனாச்சேன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த நண்பரால பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய மேட்ரு, ஒரு அசாதாரணமான ஒரு விஷயத்தை அவர் சாதாரணமா பண்ணக்கூடிய இடத்துல இப்ப அவர் டெவலப் ஆயிருப்பாரு. நீங்க என்னைக்கோ அவருக்கு பண்ண ஒரு உதவிக்கு பிராயசித்தமா பிரதி உபகாரமா உங்களுக்கு அவர்கிட்ட இருந்து அந்த உதவிகள் இப்ப கிடைக்கக்கூடிய நேரமா காலமா இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான், பதினோராம் இடத்து ராகு பகவான், ஐந்தாம் இடத்துக்கு கேது பகவான், மூன்றாம் இடத்து குரு பகவான். இந்த காம்பினேஷனே பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரிதான். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.